வணக்கம். சனி பெயர்ச்சிக்கான சிறப்பு பலன்களை ஒவ்வொரு ராசிக்குமே பிரத்யேகமாக எப்படி இருக்கும் அப்படின்றத தெளிவான முறையில் கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ராசிக்கு எப்படி இருக்கு, நம்மளை சுற்றி உள்ளவங்களோட ராசிக்கு எப்படி இருக்கு, குடும்பத்தில் ஒவ்வொருத்தரோட ராசிக்கும் எப்படி இருக்குன்ற பலவிதமான கேள்விகள் இருக்கும். அதற்கான பதில்கள்லாம் ஒவ்வொரு நிகழ்ச்சி மூலியமாகவும் ஒரு தொகுப்பாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு வரீங்க. அதற்கான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு Rajayogam Dr. K. Ram sir அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார். சார், தொடர்ச்சியாக சனி பெயர்ச்சியில் ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் மிதுன ராசிக்கு எப்படி சார் இருக்கு?
சனி பெயர்ச்சி மிதுன ராசிக்கு ராசிகளிலேயே காலபுருஷ தத்துவப்படி ராசிகளிலேயே மூன்றாவது ராசியாக, முன்னேற்றமான ராசியாக, உபய ராசியாக விளங்கக்கூடிய மிதுன ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி அஷ்டம சனி, அதாவது சனி பெயர்ச்சி நல்லது பண்றார் அப்படிங்கிறத விட உங்களுக்கு இருக்கக்கூடிய அஷ்டம சனி முழுவதுமாக விடுபடக்கூடிய ஒரு சூழல் இந்த சனி பெயர்ச்சியில மகிழ்ச்சியாகவே அமைய போகுது. மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு நீங்கள் நல்லவங்களாகவே இருந்தால் கூட, அடுத்தவர்களுக்கு உபகாரம் பண்ணக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட, அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட, அந்த உதவிகள் சரியான வகையில் மதிக்கப்படாமல் தேவையில்லாமல் உதாசீனப்படுத்தக்கூடிய, கௌரவ பாதிப்பு ஏற்படக்கூடிய, தேவையில்லாத களங்கம் ஏற்படக்கூடிய, உலகத்தில் எல்லோருமே நல்லா இருந்துட்டு இருக்கிறாங்க, நாம மட்டும் கஷ்டப்படுறோமே அப்படின்னு தேவையில்லாத வருத்தப்படக்கூடிய ஒரு சூழல் கடந்த காலங்களில் இருந்தது அப்படிங்கிறத உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னா ஏழரை சனி அப்படிங்கிறத விட அஷ்டம சனி அப்படிங்கிறது அதிகபட்ச ஆதிக்கமாக இருக்கிறதுனால கடந்த 2.5 வருஷங்களாக அஷ்டம சனி அப்படிங்கிற அந்த அமைப்பு மிகப்பெரிய ஆதிக்கமாக உங்களை அலக்கழிச்சது அப்படிங்கிறது யதார்த்தம். அந்த மாதிரியான அமைப்புகளிலிருந்து முழுவதுமாக விலகி சந்தோஷமான பெருமையான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்பில் தான் இந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. உங்களுடைய ராசிக்கு பாக்கிய சனியாக, மிதுன ராசிக்கு பாக்கிய சனியாக 9ஆம் இடத்துல பெயர்ச்சியாகக்கூடிய இந்த சனி பகவான் பல்வேறு வகையில பண வரவுகளை கொடுப்பார். என்னை பொறுத்தளவுக்கு மிதுன ராசிக்கு பாக்கிய சனி அப்படிங்கிறத விட பணக்கார சனின்னு சொல்லலாம், பண வரவுகளை கொடுக்கக்கூடிய சனின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பல்வேறு வகையில பண வரவுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கடந்த காலங்களில் எவ்வளவு முயற்சி எடுத்தீங்களோ அந்த முயற்சிகளுக்கு மேலே அதிகபட்சமான மகிழ்ச்சி, அதிகபட்சமான வரவுகள், அதிகபட்சமான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பொதுவாகவே அப்பா பிள்ளைக்கு ஆகாம இருந்துன்னு வைங்களே, கடந்த காலங்களில் அந்த அப்பா பிள்ளைக்குள்ள ஒற்றுமை, எந்த ஒரு வீட்டில் பிதாவும் பிள்ளையும் பிரிஞ்சிருந்துட்டு இருந்ததோ, எந்த ஒரு வீட்டில் பிதாவுக்கும் பிள்ளைக்கும் ஆகாம இருந்துட்டு இருந்ததோ, அந்த குடும்பத்தில் அந்த பிதாவும் பிள்ளையும் சேரக்கூடிய ஒரு சூழல், ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சூழல், தன்னுடைய தகப்பனாரை பற்றி உண்மையான விஷயங்களை, தகப்பனாருடைய தியாகத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, இதுவெல்லாம் இந்த சனி பெயர்ச்சியில மிதுன ராசிக்கு நிச்சயமாகவே இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கதை சம்மந்தப்பட்டது, கலை சம்மந்தப்பட்டது, கட்டுரை சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி திரைத்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல மிகப்பெரிய பெருமை கிடைக்கக்கூடியது.
இனிமேல் நீங்கள் உழைச்சு முயற்சி எடுத்து நல்லது கிடைக்குது அப்படிங்கிறத விட கடந்த காலங்கள் எடுத்த முயற்சிக்கான மிகப்பெரிய வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த பாக்கிய சனி மிதுன ராசிக்கு அமையப்போகுது. பயப்பட வேண்டியதில்லை. இந்த பூர்வீக சொத்து இருக்கும் இல்லையா, தேவையில்லாத வில்லங்கம், தேவையில்லாத தடை, தேவையில்லாத தாமதம், இருக்கிற சொத்து வந்து இப்போ இருக்கிற கஷ்டத்துக்கு கொஞ்சமாவது நம்ம விற்பனை பண்ணணும் அப்படின்னா அந்த இருக்கிற சொத்தை வந்து சேல் பண்ணி அதில் கொஞ்சம் காசு வந்ததுன்னா தன்னுடைய பொண்ணுக்கு திருமணம் பண்ணலாம், பையனுக்கு வந்து காலேஜில் சீட்டு வாங்கலாம்னு கவலைப்பட்டு முயற்சி எடுத்திருப்பீங்க கடந்த காலங்களில். நீங்கள் ஒத்து வந்தால் கூட, உங்களுடைய சகோதரரில் வந்து 1-2 பேர் ஒத்து வந்தால் கூட யாராவது ஒருவர் வந்து முடக்கடி பேசுறது, முடவாதம் பண்ணுறது, அந்த விஷயத்துக்கு ஒத்து வராமல் இருக்கிறது, இந்த மாதிரி சூழல் கடந்த காலங்களில் இருந்தது. ஆனால் இந்த சனி பெயர்ச்சியில் வந்து ஒத்து வராத முடவாதம் பண்ண சகோதர சகோதரி கூட ஒத்து வரக்கூடிய, சமாதானமாகக்கூடிய, சந்தோஷப்படக்கூடிய ஒரு சூழல் இந்த வருஷத்துல நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். இந்த வருஷம் மட்டுமல்ல, சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய 2.5 வருஷங்களுக்கு திரண்ட செல்வங்கள் சேரக்கூடியது, சமுதாயத்தில் மதிப்பு கிடைக்கக்கூடியது, விவசாய பூமி வாங்கக்கூடியது, சொந்த ஊரில் நம்ம வந்து தன்னுடைய கட்டாய அமைப்புக்காக நம்ம வந்து கடல் கடந்தோ அல்லது வந்து நகரத்தில் வந்து தொழில் பண்ணக்கூடிய, வியாபாரம் பண்ணக்கூடிய அல்லது உத்தியோகம் பார்க்கக்கூடிய சூழல் இருந்தால் கூட சொந்த ஊரில் பூர்வீக இடத்துல வந்து வீடு கட்டுறது, பூர்வீகத்தில் வந்து யாராவது இன்னொரு அதிகமான சொத்து வாங்குறது, பூர்வீக இடத்துல வந்து பஞ்சாயத்து பேசுறது, பூர்வீக சம்மந்தப்பட்ட அந்த இடத்துல வந்து உங்களுக்கான மதிப்பு மரியாதை கௌரவம் அதிகமாகிறது. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை நாளும் பொழுதும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த சனி பகவான் பயிற்சி ஆகிறார். பொதுவாகவே 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த சனி பகவான், அதாவது நீங்கள் எடுக்கிற முயற்சிக்கு தகுந்த வளர்ச்சிகளை நிச்சயமா கொடுப்பார். ஜாக்பாட் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத வார்த்தைகளை சொல்றதை விட சந்தோஷமான வாழ்க்கையை கொடுப்பார் அப்படிங்கிறத நிச்சயமாகவே உறுதிப்படுத்தலாம். உங்களுடைய ராசிக்கு, அதாவது உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவானா இருக்கிறதுனால, அந்த புதன் பகவானுக்கு சனி பகவான் நட்பு கிரகமா இருக்கிறதுனால ஓரளவு நியாயமான நேர்மையான வகையில பதவி கிடைக்கிறது, நேர்மையான இடத்துல தகுந்த நேரத்தில் உகந்த உதவி கிடைக்கிறது, எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்குன்னு ஒரு கௌரவம் கிடைக்கிறது, சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கிறது. கடந்த காலங்களில் யாரெல்லாம் உங்களை கேவலமாக பேசினாங்களோ கேவலமாக நினைச்சாங்களோ அவங்க முன்னாடி அவங்க வாயாலேயே ஆச்சரியப்படக்கூடிய வார்த்தைகள் வரக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை வந்து மிகப்பெரிய அளவுக்கு மேன்மைக்கு கொண்டு வருவது, உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்துக்குமே முன்னேற்றம் கொடுக்கக்கூடியது. 10 விஷயத்துல வந்து முயற்சி பண்ணணும் அப்படின்னா 2 விஷயம் தோல்வி அப்படிங்கிற விஷயம் இருந்துகிட்டு இருக்கும் பொதுவாகவே. ஆனால் 10 விஷயத்துல முயற்சி பண்ணால் 10 விஷயத்துக்கு உண்டான ஒட்டு மொத்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய பாக்கியமான அமைப்பில் தான் இந்த பாக்கிய சனி இருந்துட்டு இருக்கிறாரு. பங்காளி சண்டை குறையும், மாமன் மச்சான் சம்பந்தப்பட்ட மனச்சங்கடம் குறையும், சகோதர வகையில் ஒற்றுமை அதிகரிக்கும். சொந்த பந்தங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமை கடந்த காலங்களில் முக்கி முக்கி உழைச்சால் கூட உங்களை பெருமையாக பேசாத உத்தியோகத்தில் நிர்வாகம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமையை பெருமையாக பேசும். சொந்த பந்தங்களில் உங்களுடைய திறமை பெருமையாக பேசக்கூடிய அருமையான சூழல்கள் வந்து அரங்கேறக்கூடிய சூழல் அதிகமாக வந்துட்டு இருக்கும். இருக்கிற ஏரியாவில் உங்களுக்கு நிகர் நீங்களே அப்படிங்கிற அளவுக்கு முத்திரை கிடைக்கக்கூடியது.
எந்த தொழிலாக இருந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவானாக இருக்கிறதுனால, அவர் வந்து வித்தைக்கு அதிபதியாக இருக்கிறதுனால, நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலில் இருக்கிற ஏரியாவில் உங்களுக்குன்னு ஒரு பெயர் கிடைக்கக்கூடியது, அந்த தொழிலில் ஒரு முத்திரை கிடைக்கக்கூடியது. இந்த பிராண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, தலைமுறை தலைமுறையாக ஒரு தொழில் வளர்ந்து வருது அப்படின்னா அதற்கு வந்து சனி பகவானும் குரு பகவானும் அனுகிரகமாக இருக்கணும். அந்த வகையில் அந்த சனி பகவான் வந்து முழுமையான அனுகிரகமாக இருக்கிறதுனால 3 தலைமுறைக்கு அளிக்க முடியாத அளவுக்கு ஒரு தொழில் அமையக்கூடியது, ஒரு பெயர் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இந்த சனி பெயர்ச்சியில் நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு கலைத்துறையில, சினிமா சம்பந்தப்பட்ட அரசியல் துறையில வந்து ஒன்றுக்குமே ஆகாதவங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம இருந்தோம். அட்ரஸே தெரியாமல் அடிமட்ட தொண்டனாக இருந்தால் கூட உயர்மட்ட பதவி கிடைக்கக்கூடியது, மிகப்பெரிய பிரபல்யம் கிடைக்கக்கூடியது. சினிமா சம்பந்தப்பட்ட கலைத்துறையில் வந்து திடீர் பிரபல்யம் உதயமாகிறது. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கும். ஒரு நாள் 2 நாள் அல்ல, ஒரு மாதம் 2 மாதம் அல்ல, தொடர்ந்து வந்து 30 மாதங்களுக்கு முன்னேற்றமான பயிற்சியாகத்தான் இந்த சனி பயிற்சி இருந்துட்டு இருக்குது. அதனால மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு கடந்த காலங்களில் கால நேரம் பார்த்து உழைச்சு கூட கிடைக்காத ஒரு நிம்மதி, கிடைக்காத ஒரு சகாயம், கிடைக்காத ஒரு வருமானம், கிடைக்காத ஒரு வெகுமானம் இந்த சனி பயிற்சியில் வந்து, அதாவது 9ஆம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய இந்த சனி பயிற்சியில் வந்து நீங்கள் கால நேரம் பார்க்காமல் உழைச்சிங்க அப்படின்னா கௌரவத்தோடு கூடிய மிகப்பெரிய பண வரவுகளை சம்பாதிக்கக்கூடியது, கத்த கத்தையாக கட்டுக்கட்டாக பணம் செல்வம் சேரக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக சந்திக்க முடியும் அப்படிங்கிறதான் சனி பயிற்சியுடைய நிதர்சனமான உண்மை.
அடுத்து மிதுன ராசிக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டியிருக்கு சார்?
மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு அதாவது புதன்கிழமை நாள்ல உங்களுடைய பிறந்த தெய்வம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய குலதெய்வத்து கோயிலில் புதன்கிழமை நாளில், அதுவும் குறிப்பாக காலையில் 9 மணிலிருந்து 10 மணிக்குள்ளாக அந்த குலதெய்வத்து கோயிலில் நந்தா தெய்வம் இருக்கும் இல்லையா, அந்த நந்தா தெய்வத்துக்கு எண்ணெய் வாங்கி ஊற்றி அந்த நந்தா தெய்வத்தை ஏற்றி வச்சு அந்த நந்தா தெய்வத்தை பார்த்து நமஸ்காரம் பண்ணுவது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும்.
ஓகே சார், மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்றது துல்லியமான முறையில் சொல்லியிருக்கீங்க. நன்றி சார். நேர்களே, உங்க ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்றது நீங்க கேட்டு தெளிவடைஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே போல தொடர்ச்சியா இனிவரும் ராசிகளுக்கான பலன்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தொடர்ச்சியா நிகழ்ச்சியை பாருங்க. நன்றி.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr. K. ராம் அவர்களின் 35 வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு 30 முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு. இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு. கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் ராஜயோக குலதெய்வ விளக்கு.
யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது ராஜயோக குலதெய்வ விளக்கு. திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு.